உள்ள இருக்கிறானா குரங்கு இருக்கான்னு யாருப்பா கண்டா? பாக்குறமா இல்லையா? இந்த சங்கரமந்தலுக்கு போங்க, பக்கத்துல அணில போச்சு வச்சு அணிப்புல ஒளியாங்கனா. இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ஒரு ஆளை வந்து நீங்கள் இந்த மாதிரி மகான் முடிவு பண்ணி என்னத்துக்கு உங்களுக்கு தேவை? மார்க் உங்களுக்கு என்ன சொல்லுது? எதா இருந்தா அல்லாட்ட கேட்க சொல்லுது. செத்து போன ஆள்கிட்ட எதுக்கு போய் கேட்கறீங்க? இறந்து போன ஆள் எதுக்கு போய் கேட்கறீங்க? அவருக்கு எதுக்கு விழா கொண்டாடுறீங்க? இதெல்லாம் சரி, நாங்க என்ன செய்யணும்? இதை மறுக்கிறோம். எதை மறுக்கிறோம்? நீ எதுக்குடா அவர் அவுளியா, இவர் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற? அதை கேட்கிறோம். சரி, அவுளியாவே இருக்கட்டுமே, உன் சொல்லுப்படி நாகூர்ல இருக்கிறவர் அவுளியாதான்ப்பா இருக்கட்டும்பா, அதுக்காக வேண்டி அல்லாட்ட கேட்கிறப்ப கேட்டுருவீங்களா? அவுளியாவா இருந்தா அவுளியான மனுஷன் மகான் நல்லவன் நல்லவனா இருந்துட்டு போறான், உனக்கு என்ன? அதுக்காக வேண்டி என் பிள்ளைய கேப்பியா? அதுக்காக வேண்டி ரிசுக்க கேப்பியா? அதுக்காக வேண்டி செல்வத்தை கேப்பியா? அதுக்காக வேண்டி அவருக்கு எல்லா அதிகாரம் வந்துருச்சுன்னு சொல்லுவியா? இதான கொஸ்டின். சரி, அப்படி கேட்கறத நான் கேட்கிறேன். நசாராக்கள் இருக்காங்க. நசாராக்கள் நசாராக்கள் யார் தெரியுதா? நம்ம சகோதர சமுதாயமா வாழ்றாங்களே, அந்த நசாராக்கள் என்ன பண்றாங்க? ஈசா நபியை கூப்பிடுறாங்க. அவங்க மகானு, அந்த மகான் கன்ஃபார்மான மகானு. எப்படிப்பட்ட கன்ஃபார்மு? அவர் பிறந்ததே அதிசயம். சாதாரண ஆள் இல்லை ஈசா நபி. தகப்பன் இல்லாமல் பிறக்கிறார், அதிசயம். குழந்தையில் பேசுகிறார், அதிசயம். சில நேரத்தில் இறந்தவரை உயிர்ப்பிக்கிறார், அதிசயம். வீட்டில் இருக்கிற சமைத்ததை இங்கிருந்து சொல்லுவேன் என்கிறார், அதிசயம். களிமண்ணால் பறவையை செய்து பறக்க விடுவேன் என்கிறார், அதிசயம். இதெல்லாம் Quran ல அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். இவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய ஈசா நபி நம்ம நம்பிக்கை பிரகாரம் இன்னும் மூத்தாவர் ஆவல. ம் இவரெல்லாம் மூத்தா போயிட்டார். நீங்க சொல்லக்கூடிய எல்லாம் மூத்தா போயிட்டாருங்க. ஈசா நபி மூத்தாயிட்டாங்களா? மூத்தாவும் ஆவல, மூத்தாவும் ஆவல, மகானாவும் இருக்கிறாரு. அவரை கூப்பிடுறாங்களே, அவங்க நரகவாசியா? ஓ செத்து போன மரக்கட்டை கூப்பிடுவாங்களா? அவங்க சொர்க்கவாசியா? உங்க அறிவுக்கு ஒத்துக்கிறதா இது? அட, ஈசா நபியை கூப்பிடுபவர்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஈசா நபியை கூப்பிட்டு துவா செய்யறாங்களே, அவர்களை பற்றி என்ன சொல்றீங்க? நீ நாகூர்ல அடங்கி இருக்கிற கூப்பிடுவது சரி என்றால், இந்த தக்கியாவுல யார் இருக்கா? அவர் பேர் என்னங்க? மைதீன் ஷா மகானா இல்லையா? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஈசா நபி மகான். மைதீன் ஷா மூத்தா போயிட்டாரா இல்லையா? மூத்தா போயிட்டாரு. ஈசா நபி மூத்தா போகல. மூத்தா போகாத மகானா இருக்கக்கூடிய ஈசா நபியை ஒரு சமுதாயம் அழைக்குது, அவங்க நரகத்துக்கு போயிருவாங்களாம். மூத்தா போய்விட்ட மகானா இல்லையான்னு தெரியாத ஒருத்தரை கூப்பிடுவாங்களா, உங்க சொர்க்கத்துக்கு போவாங்களாம். என்னங்கடா இது? இதுல இருந்து சிந்திச்சு வழங்க மாட்டீங்களா? இதுல இருந்து ஆராய்ஞ்சு புரிஞ்சு கொள்ள மாட்டீர்களா? அப்ப நம்ம என்ன சிந்திக்கணும்? ஈசா நபியை அழைத்தவர்களை அல்லாஹ் என்ன பனிஷ்மெண்ட் பண்றான்?
நரகம்ங்கிறான். ஈசா நபி யார் கூப்பிட்டீர்களோ அவங்க நரகத்திற்கு செல்வீர்கள் அப்படிங்கிறான். எந்த அளவுக்கு சொல்றான்? மறுமை நாளையில ஈசா நபியை கூப்பிடுவான். ஈசா வா, மகசர்ல நம்ம எல்லாரும் நிப்போம். ஈசா நபி வந்து நிப்பார். அல்லாஹ் என்ன செய்வான்? ஈசாவை இங்க வா, யா ஈசா மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை இங்க வா. என்ன கேட்பான் தெரியுமா? அந்த குல்தலின் நாஸ், இந்த மக்களுக்கு நீ தான் சொன்னியா, இத்தகைதுனி உம்மியை இலாகைனி மின்தூனில்லா, அல்லாவை விட்டு விட்டு என்னையும் எங்க அம்மா மேரி மரியம் இருக்கிறாங்களே அவங்களையும் கடவுளாக்குங்க நீ தான் சொன்னியா? உன்னை வணங்க சொன்னியா? உன்னிடத்துல துவா செய்ய சொன்னியா? உன்னிடத்துல கோரிக்கை வைக்க சொன்னியா? உன் பேரை சொல்லி தான் மட்டும் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. ஈசா நபி என்ன சொல்வாரு? சுப்ஹானக, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, நான் எப்படி சொல்லுவேன்? இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் சொன்னாதான் உனக்கு தெரியுமே, நீ என்ன என்ன கேட்கறது உனக்கே தான் தெரியுமேப்பா. அல்லாஹ்ட்ட ஈசா நபி சொல்லுவாங்களாம், இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் அப்படி சொல்லி இருந்தால் அதை நீ அறிந்திருக்கிறாய். தஅலமு மாஃபி நப்சி வலா அலமு மாஃபி நப்சிக்க, என் மனசுல உள்ளது உனக்கு தெரியும், உன் மனசுல உள்ளது எனக்கு தெரியாதல்ல. மா குல்துலகும் இல்லாம அமர்த்தனி பிஹி, எனக்கு என்ன உத்தரவு போட்டாயோ அதை தவிர வேற ஒன்னையும் நான் சொல்லவில்லை. இது கிட்டங்கிறீங்களா? இது வாச்சு நாலடி தோண்டிக்கிட்டு போகணும். கபருக்குள்ள அவர் உசுரோட இருப்பாரேயானால் ஒரு நாலடியா தோண்டணும், அவ்வளவு தூரத்துல அவர் இருப்பாரு. அல்லாஹ் எங்க இருக்கானா? ஒரு மனிதன்கிற மூளை தானே மனுஷன், இந்த கை கால்லாம் மனுஷன் கிடையாது. மனுஷன்டா யாரு? அந்த மூளை தான் மனுஷன். மூளைக்கு ரொம்ப கிட்ட உள்ளது எது? பிடரி நரம்பு, ஜங்ஷன் பாக்ஸ் தான். அதுல இருந்தா எல்லா கனெக்ஷன் பிரிஞ்சு வருது. அல்லாஹ் சொல்றான், அடே உன் மூளைக்கு பிடரி நரம்பு கிட்ட இருக்குல்ல, அதை விட நான் கிட்ட இருக்கிறேங்கிற அல்லாஹ். இவ்வளவு கிட்ட ஒருத்தன் இருக்கிறான், இவ்வளவு சக்தி உள்ளவனா இருக்கிறான், தர்றவனா இருக்கிறான், இரக்கம் உள்ளவனா இருக்கிறான். எதுக்குடா நீ வேற ஆள்கிட்ட போய் கேட்கிற? எதுக்கு ஒருத்தன் செத்து போனாலும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற? இதுதான் மேட்ரு. இத போய் சொன்னா அவுலியாக்களை திட்டுறாங்க. அடுத்து என்ன? இது இதையே பேசிக்கலாம் சுப வரைக்கும், அவ்வளவு பெரிய மேட்ரு. அடுத்து இமாம்களை திட்டுறாங்க. என்ன இமாம்களை திட்டுறாங்க? நம்ம சொல்றோம் Quran ல உள்ளபடி நடங்கப்பா, ரசூல்லா படி நடங்க, இந்த சாபி ஹனபி மாலிக் இந்த மாதிரிலாம் குழம்பி போகாதீங்க, அந்த பெரியார் சொன்னார் இந்த பெரியார் சொன்னார்னு யார் சொல்லையும் கேட்காதீங்கிறோம். இதுக்கு என்ன பண்றாங்க இந்த ஆள்கள்லாம் போய்கிட்டு, இவங்க வந்து இமாம்கள் இருக்கிறாங்களே அந்த காலத்து பெரிய பெரிய மேதைகள், அவங்களெல்லாம் திட்டுறாங்க. யார் திட்டினா? நாங்க என்ன சொல்ல வர்றோம்? ஒரு மனிதன் அல்லாவிடமிருந்து வந்ததைத்தான் பின்பற்ற வேண்டும், வஹியத்தான் பின்பற்ற வேண்டும், மனுஷனை பின்பற்ற கூடாது.
மனுஷன் தப்பு செய்வான், மனுஷன் வந்து சரியா முடிவு சொல்ல மாட்டான். நூறு விஷயத்தை நான் சொன்னால் தொண்ணூறு தான் சரியா இருக்கும், பத்து தப்பு சொல்லிடுவேன், மறந்துடுவேன், குழப்பிடுவேன். நான் கோபமா இருக்கும் ஏதாவது கேள்வி கேட்டா உன்னோட கொண்டு சொல்லிடுவேன், பசியா இருக்கும்போது கேள்வி கேட்டா உன்னோட கொண்டு சொல்லிட்டு போயிருவேன். ஆனா ரப்புல் ஆலமீனுக்கு பசி இல்ல, தாகம் இல்ல, ஒண்ணும் இல்ல, எதிர்பார்ப்பு இல்ல, அவன் தான் கரெக்டா சொல்லுவான். அதனால Quran ல உள்ளபடி நடங்கப்பா, எதுக்கு அவன் சொல்ற கேக்குறீங்க, நபிகள் நாயகம் சொன்னபடி நடந்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னா இமாமா திட்டுறாங்க. போர்டு எழுதி போட்டிருக்காங்க நிறைய பள்ளிவாசல்ல. அது ஒண்ணு சொல்ல வேண்டியது முக்கியமான பாயிண்ட் என்னது, பஞ்சாயத்தை என்னன்னு கேட்டா இந்த Thowheedh ஜமாத் மேட்டர் இதுதான். பள்ளி நாலு மதுஹபை பின்பற்றாதவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாது, கபர்ஸ்தான்ல இடம் தர மாட்டோம், ஊரை விட்டு நீக்கிடுவோம். இங்கே உண்டா அந்த மாதிரி மிரட்டலாம் உண்டா? ஊரை விட்டு நீக்கிடுவாங்களாம். என்ன செய்வாங்களாம்? ஊரை விட்டு நீக்கிடுவோம். நான் கேட்கிறேன், என்ன ஊரை விட்டு நீக்கிடுவ? ஊரை விட்டு நீக்கிறவேண்டா என்ன செய்வ? ரெண்டு தான் செய்வ. ஒண்ணு என்ன, பாத்தியா போது அசரத்தை அனுப்ப மாட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். அட ஊரை விட்டு நீக்குனா கல்யாணத்துக்கு அசரத்து வரமாட்டாரு, அதுதானே போராடிக்கிட்டு இருக்கிறோம். நல்லதா போச்சு. புடவைய பருத்தி வந்து புடவையா காய்க்கின்னு எடுத்துக்கிடுவோம். பருத்தி பஞ்சா காய்க்கிறதை விட புடவையா காய்ச்சி தொங்குனா ரொம்ப நல்லா போச்சுல, அப்படி எடுத்துட்டு போயிருவோம். ஏன் இந்த அசரத்து வர வேணாங்கிறத பஞ்சாயத்து பேர் வைக்க அசரத்து வரமாட்டேன், வர வேணாம், சுண்ணத்துக்கு வர வர வேணாம், கல்யாணத்துக்கு வர வர வேணாமே, மூத்து வர வேணாம்ப்பா. இப்ப என்ன பண்ணுவீங்க? ஊரை விட்டு நீக்கிறா என்ன பண்ணுவீங்க? அசரத்து வரமாட்டாரு, வேணாம். விவகாரமே அதானே, ஈஸியா முடிஞ்சு போச்சு கதை. அப்ப நீங்க ஊரை விட்டு நீக்கினால் எங்களுக்கு நல்லது நல்லது செய்றீங்க, நல்லா நீக்கிக்கிறீங்க. அடுத்து என்ன, அடக்கம் செய்ய மாட்டாங்களாம். அடுத்த பாயிண்ட் என்னது, அடக்கம் செய்ய மாட்டீங்க. அப்படியா? அடக்கம் செய்ய மாட்டீங்களா? பாப்போம், சேலஞ்சு பண்ணுவோமா? எந்த நாட்டை வாழ்றீங்க? என்னமோ காட்டு மிராண்டிகள் நினைச்சிட்டு இருக்கீங்க, அபுஜெயில் காலமா? அடக்கம் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் நீங்க கம்பி எண்ணுவீங்க. சொல்லுங்க பாப்போம். ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் அடக்கம் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னு வைங்க, ஜனாசாவை கொண்டு வந்து முத்தவள்ளி விட்டு வாசல்ல வச்சுட்டு பட்டைய ராணுவத்தை இறக்கி அடக்கிட்டு போயிருவோம். எத்தனை ஊர் அடக்கிருக்கோம் தெரியுமா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்படாதீங்க. மௌத்தா போன ஆட்களை அடக்க மாட்டோம் என்று மிரட்டினால் ஒரு தந்தி, இன்னைக்கு தந்திலாம் இல்ல, செல்போன் யுகம், ஒரு போன் பண்ணுங்க, படபடையா வந்து இறங்குவோம், போலீஸ் பாதுகாப்போடு அடக்குவோம். அடக்கம் செய்யாம ஆக்கிருவேன் நீ பாப்போம், சவால் விடுவோமா? ஒண்ணு ரெண்டு தான் செய்வாங்க. ஊரை விட்டு நீக்கிறதுன்னா நமக்கு நிறைய நன்மை தான். என்ன நன்மை? இந்த கல்யாணத்துல கமிஷன் கேட்கிற மேட்ரு தீர்ந்து போயிரும். ஊர் வரின்னு சொல்லி மௌத்தா போன வீட்ல எல்லாம் நானூறு ரூபாய் இருக்கிறாங்க, அநியாயமா இருக்கு, கொள்ளையா இருக்கு. நானூறு ரூபாயா? மௌத்தா போன வீட்டுல போயிட்டு ஊருக்கு எவ்வளவு நானூறு ரூபாயா? அல்லா காப்பாத்திக்கிட்டான்னு மிச்சம். போ, நான் கேட்கிறேன், எங்களை எல்லாம் நீக்கி வச்சுட்டு நீ எப்படி பள்ளிவாசல் நடத்துவேன்னு கேட்கிறேன். நீ என்ன நாளோட நிக்கும், கடைசியில் நீ நாலு பேர் தான் மிஞ்சுவ. நீ ஊரை விட்டு நீக்கிறங்கிறியப்பா, நீக்கிற என்னவாவே? நீ நாலு பேர் மிஞ்சுவே தவிர எல்லாம் கிட்ட வந்துரு. கடைசியில் என்னவாயிரு? வெள்ளை அடிக்க முடியாது பள்ளிவாசலுக்கு.
அசரத்துக்கும் சொல்றேன், தேவையில்லாம தூண்டி விட்டீங்கன்னு வைங்க, சம்பளம் வராத. அப்புறம் எங்கள்கிட்ட எல்லாம் ஏதோ வரியை வாங்குறதுனாலதான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறது. நீ ஊரை விட்டு நிக்கிற கெட்ட வழியை காட்டி நாங்கெல்லாம் வரியை